இந்த இஸ்ரேல் ஹமாஸ் போர் பத்தி கடந்த சில வருஷங்களாவே நம்ம தொடர்ந்து செய்திகள்ல பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இஸ்ரேல் வந்து இந்த ஹமாஸ்ல இருக்கக்கூடிய இந்த அரப் மக்களை வந்துட்டு அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ அதை தொடர்ந்து இஸ்ரேல் வந்து அந்த ரீஜன்ல, அதாவது இந்த மத்திய கிழக்கு பகுதியில இருக்கக்கூடிய மற்ற அந்த அரப் நாடு மேலைகளுமே தொடர்ந்து அட்டாக் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்ப குறிப்பா சொல்லணும்னா இப்ப ரீசெண்டா கூட இந்த கத்தார் மேல அட்டாக் பண்ணியிருந்தாங்க. அதாவது இந்த போருடைய போர் நிறுத்தத்துக்காக அந்த ஹமாஸ் தரப்புல இருந்து வந்தவங்க வந்துட்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும்போது ஸோ அவங்கள அட்டாக் பண்ணி ஒரு அட்டாக் ஆனது நடந்திருந்தது. ஸோ அதை வந்துட்டு கத்தார் சைட்ல இருந்துமே ரொம்ப கண்டனம் எல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி அவங்க இந்த ரீஜன்ல இஸ்ரேல் வந்து அரப்ஸ் கிட்ட ரொம்ப ஒரு எதிரிகளை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை பத்தி எல்லாம் டிஸ்கஸ் பண்றதுக்காக இப்போ கத்தாருடைய தலைநகரான DOHAல இந்த அரப் லீக் சமிட்டும் ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆபரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த இஸ்லாமிக் நாடுகள்லாம் சேர்ந்து ஒத்துழைக்கணும் அப்படின்றதுக்கான இருக்கக்கூடிய அந்த ஆர்கனைசேஷன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு உச்சி மாநாடு வந்துட்டு DOHAல நடத்துறாங்க. ஸோ இதுல முக்கியமா ஒண்ணுத்தை பத்தி விவாதிக்க இருக்காங்க அப்படின்னு செய்திகள் வந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படின்னா, இப்ப அமெரிக்காவும் யூரோப்பிய நாடுகளும் சேர்ந்து nato அப்படிங்கிற ஒரு இந்த அமைப்பு வச்சிருக்காங்க இல்லையா, இந்த ஆர்ம்டு ஃபோர்ஸஸ். ஸோ இவங்க மேல யாராவது அட்டாக் பண்ணா அவங்க வந்துட்டு அதை திருப்பி அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மிலிட்டரி பேக்ட். அந்த மாதிரி இந்த மிடில் ஈஸ்டர்ன் ரீஜன்ல இந்த அரப் நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒத்துழைச்சு nato மாதிரியான ஒரு அமைப்பை கொண்டு வர போறோம், அதுக்காக பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்ற ஒரு முக்கியமான தகவல் வெளியாயிருக்கு. சோ இப்படி ஒரு ஆர்கனைசேஷன் கொண்டு வராங்க அப்படின்ற பட்சத்துல இந்த ரீஜன்ல இந்த அரப்ஸ் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து அவங்களுடைய பார்கெனிங் பவரை எந்த அளவுக்கு வலுப்படுத்துவாங்க அப்படிங்கறது நம்ம பேசணும். அதே மாதிரி இஸ்ரேலுக்கு எதிராக அவங்க எந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமையா செயல்பட முடியும் அப்படின்றதையும் பார்க்கணும். உலகத்துக்கே எதிராகவும் சரி. இப்போ யூஎஸ்ஏ எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா இப்போ அந்த அரப்ஸ் கிட்ட இருந்து ஒரு சைடு ஆகுற மாதிரி தான் தெரியுது, இஸ்ரேலுக்கு தான் ரொம்ப சப்போர்ட் இருக்கிற மாதிரி தெரியுது. சோ இந்த மாதிரி எப்படி அவங்க கலெக்டிவ் டிஃபென்ஸ்ன்றதை கொண்டு வர போறாங்க அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம். சோ இந்த மத்திய கிழக்கு ரீஜன் அப்படின்னு பாக்குறோம்னா இங்கே பல நாடுகள் வந்துரும். ஸோ இந்த Iran, Iraq, Syria, Saudi Arabia, Yemen, Oman, Lebanon, Bahrain, Qatar, இந்த மாதிரியான பல நாடுகள், குவைத், UAE இருந்து எல்லா நாடுகளுமே வந்துரும். இந்த ஈஜிப்ட், துருக்கி கூட ரொம்ப முக்கியமான பங்களிப்பாளர்கள். ஸோ இங்க இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே வந்து குறிப்பா இந்த இஸ்லாமியத்தை சேர்ந்த நாடுகள். ஸோ எல்லாருமே வந்துட்டு அரப்ஸ் தான், ஒன்றத்தை தவிர அது நமக்கு தெரிஞ்சது இஸ்ரேல். ஸோ இந்த இஸ்ரேல் வந்து அரப் நாட்டுக்கு இடையில அவருடைய இந்த எதிரித்தன்மையை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க ரீசெண்டா அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நமக்கு நல்லாவே தெரியும், இந்த பாலஸ்தீன்ல இருக்கக்கூடிய அந்த அரப்ஸை இந்த ஹமாஸ் அப்படிங்கிற இந்த பயங்கரவாதத்தை வந்துட்டு நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி அழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அடுத்ததா ஹெஸ்பொல்லா அட்டாக் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு லெபனான் அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த ஹவுதிஸ் அட்டாக் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு யெமன் நாட்டிலையும் ஒரு அட்டாக் ஒண்ணு பண்ணிருந்தாங்க. அதை தாண்டி ஈரான்ல பண்ணிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ ஒரு நட்பு நாடான கத்தார் மேலையும் அட்டாக் பண்ணிருக்காங்க. சோ இஸ்ரேலும் சரி கத்தாரும் சரி ரெண்டு பேருமே யூஎஸ்ஏக்கு நட்பு நாடுகள் தான். ஆனா அப்படி இருக்கும்போதும் அவங்க கத்தார் மேல ஒரு அட்டாக் பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் சொல்ல போனா இஸ்ரேலை விட அந்த மத்திய கிழக்கு ரீஜன்ல யூஎஸ்ஏ உடைய ஒரு மிகப்பெரிய மிலிட்டரி பேஸ், ஒரு ராணுவ பேஸ் வந்துட்டு கத்தார்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ அவங்களுடைய பவர் அப்படி இருந்த போதிலும் இவங்க அடிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு ஹமாஸ் அழிக்கிறது தான் எங்களுடைய குறிக்கோள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆனா அது வந்து அதுக்கு பல்வேறு முகங்கள் இருக்குமோ அப்படின்றதும் ஒரு கேள்வியா இருக்கு. இப்ப எல்லா நாடுகளுமே சேர்ந்து இஸ்ரேலோட இந்த அட்டாக்கு வன்மையா கண்டனம் எல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா இதை வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகல. அதாவது திருப்பி அடிக்கிறதாகட்டும், இல்ல வேற எந்த வகையிலையாவது இப்ப USA வந்துட்டு இப்ப டாரிஃப் விதிச்சு மற்ற நாடுகளுக்கெல்லாம் ஒரு தடை மாதிரி விதிச்சுட்டு இருக்காரு இல்லையா? சோ அந்த மாதிரி எந்த விதமான ஒரு ரிட்டாலியேட்டரி மெஷர்ஸுமே எந்த நாடுமே எடுக்கல. சோ இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாக்குறோம்னா இஸ்ரேல் மேல இருக்கிற பயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மிடில் ஈஸ்டர்ன் ரீஜன்ல மிலிட்டரி வைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற நேஷன் எப்படி எதுன்னு கேக்குறோம்னா அது கண்டிப்பா இஸ்ரேல் தான். ஸோ அவங்களுடைய அயன் டோம் சிஸ்டம் ஆகட்டும், ஸோ இவ்வளவு வருஷமா ஒரு வார தாக்கு பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய மிலிட்டரி பேஸ் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கானது. ஸோ இவங்களை அடிச்சுட்டு நம்மளால இங்க இருந்துட முடியுமா அப்படின்ற ஒரு பயத்தினாலதான் அரப் ஸ்டேட்ஸ் தனித்தனியா அவங்க வந்துட்டு கண்டனம் தெரிவிக்கிறதோட நிறுத்திக்கிறாங்களே தவிர அதை தவிர வேற ஒண்ணுமே அவங்களால பண்ண முடியல. சரி, அப்படி அட்டாக் பண்ணணும் அப்படின்னா இந்த அரப்ஸுக்கெல்லாம் முதல்ல ஒற்றுமை இருக்கா அப்படின்றத பார்க்கணும். ஸோ இந்த மிடில் ஈஸ்டர்ன் ரீஜன்ல ஒரு 3 பெரிய பவர்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ ஒன்னு இஸ்ரேல், ஒன்னு ஈரான், இன்னொன்னு சவுதி அரேபியா. ஸோ இஸ்ரேலை விட்டுலாம், அது வந்துட்டு இந்த யூதர்களுடைய நாடு. அடுத்து இந்த ஈரானுக்கும் சவுதி அரேபியாவுக்குமே வந்துட்டு நான் பெருசா நீ பெருசா அப்படின்ற மாதிரி ஒரு பவர் ஃபைட் இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு நாடுகளுமே வந்துட்டு இஸ்லாமிய நாடுகள் தானே. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன ஒரு இந்த பவர் பேட்டில் இருக்க முடியும் அப்படின்னா சவுதி அரேபியால இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த சனி முஸ்லிம்ஸ், அதே மாதிரி ஈரான்ல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த ஷியா முஸ்லிம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு சுப்பீரியாரிட்டி இன்ஃபீரியாரிட்டி இருக்கு. சோ அதுதான் நான் பெருசா அப்படின்ற மாதிரி இந்த ரீஜன்ல ஒரு கவுண்டரா போய்கிட்டு இருக்கு. சோ இன்னொரு பக்கம் அமெரிக்கா கூட இருக்கக்கூடிய உறவுகள் ஆகட்டும், இல்ல ஏன்னா அமெரிக்கா வந்துட்டு இந்த பக்கமே சவுதி அரேபியா ஆகட்டும், கத்தார் ஆகட்டும், இவங்கெல்லாம் அமெரிக்காவுடைய ஆலிஸ் தான். அதே மாதிரி இந்த பக்கம் இஸ்ரேலுமே வந்து அமெரிக்காவுடைய நட்பு நாடு தான். சோ அந்த பேலன்ஸ்லயுமே வந்து ஒரு பிரச்சனை இருக்கு. சோ இஸ்ரேலோட கத்தாருக்கு எதிரான இந்த அட்டாக் இந்த அரபிய நாடுகள் எல்லாமே ஒண்ணு சேர்ந்து அவங்களுடைய ஒற்றுமைக்கான ஒரு ஆரம்ப புள்ளியா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த உச்சி மாநாட்டுல ஈஜிப்ட் வந்துட்டு தலைமை தாங்கி இந்த ஒரு அமைப்பை உண்டாக்குறதுக்கான முயற்சிகள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். சோ இந்த ஏரியால இந்த nato மாதிரியான ஒரு மிலிட்டரி பேக்ட் வருது அப்படின்னா சோ இவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பவர் கெயின் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ இதை பத்தி இப்பதான் பேசுறாங்களா அப்படின்னா கிடையாது. 2015ல இருந்தே இதுக்கான டாக்ஸ் வந்துட்டு போய்கிட்டு தான் இருக்கு. சோ ஈஜிப்ட் தலைமையில சோ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய தலைநகரமான இந்த கெய்ரோல இந்த அமைப்புடைய தலைநகரம் இருந்து ஆபரேட் ஆகும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அப்பவே வந்து அவங்க பல நாடுகள் கூடயும் இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணி இந்த மாதிரியான ஒரு மிலிட்டரி பேக்ட் கொண்டுட்டு வரலாம் அப்படின்ற ஒரு டாக் எப்பொழுதும் இருந்துட்டு தான் இருக்கு. So land, air, naval, so எல்லா வகையிலுமே வந்துட்டு ட்ரூப்ஸ் கான்சென்ட்ரேட் பண்ணலாம். ஸோ மெயினான கான்ட்ரிபியூட்டர்ஸா ஈஜிப்டும் சவுதி அரேபியாவும் இருக்க போறாங்க. ஏன்னா அந்த ரீஜன்ல மெயின் பவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஸோ எல்லா நாடுகளுமே வந்துட்டு ட்ரூப்ஸ் கொடுத்து இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆர்கனைசேஷன் கிரியேட் பண்ணும்போது ஒட்டுமொத்தமா அந்த அரபு உலகத்துக்கே வந்துட்டு ஒரு பார்கெனிங் பவர் கிடைக்கும் அப்படின்றதுதான் அவங்களோட ஐடியா. ஸோ இந்த கத்தார்ல அட்டாக் நடந்த மறுநாளே இந்த UAE உடைய பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு DOHAக்கு போறாரு. அங்க வந்துட்டு இது சம்பந்தமா பேசுறாரு. அதை தொடர்ந்து பஹ்ரைன், ஓமன் போன்ற இந்த நாடுகளுக்குமே போயிட்டு இதை பத்தின டாக்ஸ் எல்லாம் பேசியிருக்காரு அப்படின்னு தான் சொல்றாங்க. சோ இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் அவ்வளவு ஈஸியா கொண்டுட்டு வந்துட முடியுமா அப்படின்னா அதுவும் கஷ்டம் தான். சோ இதுல என்னென்ன சிரமங்கள் இருக்கும் அப்படின்னா இதுல ஒரு மேஜர் ஃபேக்டரா USAவை பார்க்கலாம். சோ அமெரிக்கா வந்துட்டு இஸ்ரேல் கூட எந்த அளவுக்கு சைடா இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியும். சோ அவங்களுக்கு இந்த வாருக்கு ஹெல்ப் பண்றதுல இருந்து எல்லா விதமான சப்போர்ட்டுமே இஸ்ரேலுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற நிலைமையில இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் சேர்றதுக்கு விடுவாங்களா அப்படிங்கிறதே ஒரு சந்தேகம் தான். சோ அப்படி இருக்கும்போது இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு ஆர்கனைசேஷன் கொண்டு வராங்க அப்படின்னா அதை அவர் நடக்க விடுவாரா அப்படிங்கிறதே ஒரு சந்தேகம் தான். ஏன்னா பிரிச்சு பிரிச்சு விடலாம் அப்படின்னு தான் பாப்பாரு. சோ இப்ப கூட ரீசெண்டா இந்த கத்தாருக்கு எதிராக இஸ்ரேல் பண்ண அட்டாக்ல அவங்க ஒரு சைட் லைன் தான் பண்ணாங்க. அதாவது அவர் சொல்லாமலே பண்ணிட்டாரு, நாங்க வந்துட்டு சொல்றதுக்குள்ள அது நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்களே தவிர இஸ்ரேலுக்கு எதிராக வன்மையா ஒரு கண்டனம் தெரிவிக்கிறதோ இல்ல திருப்பி அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே பண்ணல. சோ அந்த மாதிரி இருக்கிறது ஒரு பிரச்சனை. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த அரபு நாடுகள் ஒன்னொண்ணுமே அவங்கவுங்க பினான்சியலி வீக்கா இருக்காங்கன்னு தான் சொல்லணும். சோ ஒரு ஒரு நாடுமே பாத்தீங்கன்னா பொருளாதார வைஸ் பாத்தீங்க அவ்வளோ ஒரு பெரிய இதெல்லாம் இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். சோ அவங்க எந்த அளவுக்கான ரிசோர்சஸ் கொண்டு வந்து இந்த மாதிரியான ஒரு ஆர்கனைசேஷனுக்குள்ள கொடுக்க முடியும் அப்படிங்கிறதும் ஒரு கேள்விதான். அதே மாதிரி இந்த ஒரு நாடுக்கு எதிராக இத்தனை நாடுகள் ஒண்ணு சேர்றாங்க அப்படின்னு உடனே இஸ்ரேலும் இதை பார்த்துட்டு சும்மாலாம் இருக்க மாட்டாங்க. சோ அவங்களுமே இதை வந்துட்டு ரொம்ப க்ளோஸா கவனிச்சு இதுல எங்கடா குட்டியை குழப்பலாம் அப்படின்ற மாதிரி கண்டிப்பா பார்ப்பாங்க. ஆனா இப்படி ஒரு ஆர்கனைசேஷன் வருது அப்படின்னா இது இந்த ரீஜனுடைய ஸ்டெபிலிட்டிக்கு ரொம்ப உதவும் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்போ இவங்களுடைய பெரிதளவுல வந்துட்டு மிலிட்ரி வெளிநாடுகளை நம்பிதான் இருக்குன்னே சொல்லலாம். இப்போ யூஎஸ்ஏ வந்துட்டு எப்பவுமே நம்பி இருக்க முடியாது இல்லையா? சோ அவங்களே ஒரு அவங்களுக்கான ஒரு பார்கெனிங் பவரை கிரியேட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து தான் பார்க்கணும். சோ இந்த இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த அரப் லீக் சமிட்லயும் அந்த ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கார்பரேஷனுடைய சமிட்லையும் சேர்ந்து அந்த தலைவர்கள் எல்லாம் ஒரு முடிவு எடுப்பாங்களா அப்படின்றதுதான் இப்போ எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. சோ இதற்கான அடுத்தடுத்த அப்டேட்ஸ் அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.